Hi viewers, welcome to the Hidden Real channel. இந்த கெட்டி தயிர், அதாவது இங்கே ஒரு தயிர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே இது ரெண்டுமே இது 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 ரெண்டுமே தயிர் தான். தண்ணியை வந்து கெட்டியாக எப்படி தயார் பண்ணுறது, ஜெல்லி போல் அப்படின்னு சொல்லி அதை எப்படி பாருங்கள், இதை எப்படி அதை எப்படி எப்படி ஹேண்டில் பண்ண உடையாது பார்த்துங்க, எப்படி ஹைலியே ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஏன் பாருங்கள், ஆ ரெண்டு இது தயிர் தான், இது பாலில் தயிர் பண்ணோம். இப்போ நம்ம எப்படி இது தயார் பண்ணுறதுங்கிறத போன வீடியோவில் நம்ம காட்டியிருந்தோம் பாருங்கள். இப்போ ஏன் இந்த மாதிரி தயிர், இந்த இந்த இது இந்த இதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னா, இது சாதாரணமாக கலர் இல்லாத தயிர், அது கலரான தயிர். இந்த வெட்டுறாங்க பாருங்கள், எப்படி வெட்டுறாங்க பாருங்கள், வெட்டி எடுக்கிறாங்க. வெட்டி எடுத்து அப்படியே நம்ம சாப்பிட்லாம் லைட்டாக. ஏன்னா அதே மாதிரி இந்த இந்த ஒயிட்டையும் டெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். என்ன ம் இப்போ இதில் வந்து இந்த இது வந்து இந்த ரோஸ் கலரில் இருக்கு இல்லையா, ரோஸ் மில்க்கு கேள்விப்பட்டிருங்க, ரோஸ் தயிர். இது ரோஸ் மில்க்கு வந்து நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் போடல, இது நேச்சுரல் கலர். பீட்ரூட்லேருந்து பீட்ரூட்டை இது வந்து கலரிங் ஏஜெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். பீட்ரூட்டை கலரிங் ஏஜெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால இருக்கும். பீட்ரூட்டில் வந்து பீட்டா கரோட்டின் அப்படின்னு இருக்குது. இந்த பீட்டா கரட் கரோட்டின்ங்கிறது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட்னு என்ன தெரியுமா? நம்ம உடம்புல வந்து நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும்போது வந்து ஒரு மெட்டபாலிசம் நடைபெறும். மெட்டபாலிசம் நடக்கும்போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து பாடியில் அக்குமுலேட் ஆகும்போது தான் நம்மளுக்கு பலவிதமான நோய்கள் வந்து உருவாகிறது. அப்போ வந்து இந்த பாடியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம இளமையாக இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி என்ன தெரியுமா? ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து நம்ம அப்பப்போ வந்து ஸ்கேவெஞ்ச் பண்ணக்கூடிய உணவுப் பொருள்களை சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை வாய்ந்தது இந்த இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல மெட்டபாலிசம் போது ஏற்படக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து அதை வந்து உறிஞ்சி வெளியே ஏற்றுறது வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுடைய வேலை. அது வந்து இந்த மாதிரியான கலர் க கலர் கலராக இருக்கக்கூடிய, அதாவது க்ரீன் கூட வச்சுக்கோங்க, க்ரீன் மற்ற கலராக இருக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருள்களையும், அதாவது இயற்கையிலேயே கலராக இருக்கக்கூடிய பொருள், இப்போ கரோ கேரட்டாக இருக்கட்டும், அல்லது க பீட்ரூட்டாகட்டும், அல்லது வந்து எல்லோ கலராக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இதாகட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், கிரேப்ஸ் ஆகட்டும், என்ன பழங்கள் வேணாலும் அந்த கலராக இருக்கக்கூடிய எல்லா தாவர பொருள்களுமே வந்து act as a free radical scavenger. அப்படிப்பட்ட ஒரு தயிரை தான் நம்ம இப்போ வந்து உருவாக்கி இருக்கிறோம். அதையும் வந்து திடமாக உருவாக்க, தயிருங்கிறது வந்து கொல கொல கொலன்னு இருக்கும். இங்கே வந்து நம்ம வந்து அதை வந்து கெட்டியாக திடமான ஒரு ஒரு உணவுப் பொருளாக தயாரிச்சிருக்கிறோம். அதைத்தான் வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இருந்தோம். நம்ம இதை காலையில் செஞ்சோம். செஞ்சுட்டு இப்போ அதனுடைய ரிசல்ட் போன வீடியோக்காக செஞ்சோம். அந்த போன வீடியோக்கான ரிசல்ட்ஸ் தான் இந்த ரிசல்ட்டு. இந்த பாருங்கள், எப்படி கட் பண்ணும்போது இங்கே இருங்க எப்படி எப்படி? ம் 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 அதே மாதிரி இது பாருங்கள். இதை நான் கட் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ம் நீங்கள் இதை அப்படியே சாப்பிடலாம், எந்த விதமான இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா அழகாக எக்கு ஒயிட்டு போலயே இருக்குது. முட்டையினுடைய மஞ்சக்கரு வெள்ளைக்கருவு போலயே இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க, இந்த பாருங்க. ம் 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 முட்டையினுடைய வெள்ளைக்கருவு கூட இவ்வளவு தான் இருக்கும். அந்த அளவுக்கு இதனுடைய வேக வச்ச வெட்ட முட்டையினுடைய வெள்ளைக்கருவு போல் இது இருக்குது பாருங்கள். ம் ம் ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே வேர்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான உணவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ரிசல்ட்டை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம்.